நிறுவன தலைவர் திரு K.M.DEVAN அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ராஜ்குமார் அவர்கள் அன்புடன் வரவேற்கின்றார். மக்கள் அனைவரும் சுவையான நீர்மோரை பருகுமாறு மக்கள் முரசு கட்சி சார்பாக அழைக்கின்றோம். அனைவரும் வருக வருக என்று அழைக்கிறோம். வருக நிறுவனம் அவர்கள் பேசுமாறு அழைக்கிறோம்.
மக்கள் முரசு கட்சியின் சார்பாக சுவையான குளிர்ச்சியான நீர்மோர் இங்கு வழங்கப்படுகிறது. ஆகவே ஆங்காங்கு இருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வந்து வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மக்கள் முரசு கட்சியின் சார்பாக குளிர்ந்த சுவையான நீர்மோர் இங்கு வழங்கப்படுகிறது. நம்முடைய மக்கள் அனைவரும் வந்து வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வாராரு கேஎம் தேவனுங்க, வாகைக்கும் உங்க மேல நேசமுங்க. வாராரு கேஎம் தேவனுங்க, வாகைக்கும் உங்க மேல நேசமுங்க. நீங்க வந்தாதான் ஊழலுக்கு சவுக்கடி, இனி ஊரெல்லாம் பறந்திடும் பார் உங்க கொடி. இருள் சூழ்ந்த தமிழகத்தின் விடிவெளி, இனி இளைஞர் கூட்டம் கொண்டாடும் சுடரொளி. வாராரு கேஎம் தேவனுங்க, வாகைக்கும் உங்க மேல நேசமுங்க. ஹே வாராரு கேஎம் தேவனுங்க, வாகைக்கும் உங்க மேல நேசமுங்க. கருத்துல பெருந்தலைவர், ஆற்றலிலே கக்கண்டிவர், எருநடை வீரம் கொண்டு வாராரு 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 வாராரு. சொல்லின் செல்வர் இவர், சொன்னதான் செய்வாரு, இளைஞர்கள் வழிகாட்டி வாராரு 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 வாராரு. தொண்டர்பட கொண்டவர், தோள் கொடுக்க வந்தவர், முன்னேற்ற பாதையில அழைத்து செல்ல வந்தாரு. சட்டமெல்லாம் படிச்சவர், பண்புள்ளம் கொண்டவர், எளிமையின் உருவம் கொண்டு ஏழைகளை காப்பாரு, ஏழைகளை காப்பாரு, ஏழைகளை.
மக்கள் முரசு கட்சி சார்பாக நீர்மோர் நிகழ்ச்சி மிக அருமையாக நடைபெற்று முடிந்தது. நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கட்சி நிர்வாகி அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. பிரஸ் மீடியா லீகல் கிளப் ராஜ்குமார் அவர்கள் இங்கே வருகை தந்தார். அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மக்கள் அனைவருக்கும் மக்கள் முரசு கட்சி சார்பாக மனமார்ந்த நன்றி. நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, நன்றி, நன்றி.
சார் வணக்கம் சார். நீங்கள் நீர்மோர் பந்தல் போட்டிங்க, சிறப்பாக நடத்துறீங்க. அடுத்த இது என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது சார்.
வணக்கம், வணக்கம்ங்க. மக்கள் முரசு கட்சியின் சார்பாக இன்று தலைமை அலுவலகத்திலிருந்து என்னுடைய தலைமையின் கீழ் வந்து நீர்மோர் வந்து மக்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இதே போல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மாவட்டங்கள் வாரியாக எங்களுடைய நிர்வாகிகள் வந்து மக்களுக்கு வந்து நீர்மோர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
எங்களுடைய மக்கள் முரசு கட்சியின் வந்து தமிழகம் முழுவதும் எங்களுடைய கட்டமைப்பை வந்து நாங்கள் பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சரிங்களா? எல்லா பகுதியிலையும் எல்லா மாவட்டத்திலையும் நம்ம இளைஞர் அணி உட்பட மாணவர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணின்னு 28 அணிகள் கொண்டு நாங்கள் கட்சியை வந்து முழு மூச்சா வந்து பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் தமிழகத்தின் உள்ள அனைத்து பகுதிகளிலும் தெருமுனை கூட்டம் மக்கள் முரசு கட்சியின் சார்பாக எங்களுடைய கொள்கைகளை விளக்கி தெருமுனை கூட்டம் நடத்த இருக்கிறோம்.